Karur சம்பவத்துக்கு பிறகு சைலண்ட் மோடுக்கு போன தவெக இப்ப வரைக்கும் மீளவே இல்லை. தவெக அரசியல் களம் என்பது இப்ப சோசியல் மீடியா தான். அரசியல் செய்யறது தவெக விர்ச்சுவல் வாரியர்ஸ் தான். இந்த நிலையில சமீபத்துல ஒரு ஹேஷ்டேக் ட்ரெண்ட் ஆனது, கிக் அவுட் bussy anand அப்படிங்கிற டேக் தான் அது. இதை ட்ரெண்ட் பண்ணவங்க வேற யாரும் கிடையாது, தவெகவோட விர்ச்சுவல் வாரியர்ஸ் தான். புஸ்ஸி ஆனந்த கட்சியை விட்டே நீக்குங்க, கட்சியில எந்த அணிகளும் உருவாக்கப்படாம இருக்கு, கட்சியோட கட்டமைப்பே சரியில்லை, விஜய சரியா வழி நடத்த மாட்டாங்க, இப்படியான விமர்சனங்களை முன்வைத்தவர்கள் bussy anand மேல பல குற்றச்சாட்டுகளை முன் வச்சாங்க. எனவே புஸ்ஸி ஆனந்தை கட்சியை விட்டு நீக்குங்க அப்படின்னு சோசியல் மீடியாவில தாவேக்காவினரே பதிவுகள் போட ஆரம்பிச்சாங்க. இப்படியான பதிவுகளுக்கு பின்னணியில இருக்கிறது ஆதவ் அர்ஜுனா தான். புஸ்ஸி ஆனந்துக்கு எதிரான விமர்சனங்களை தாவேக்காவினரே கிளப்புறதுக்கு பின்னணியில ஆதவ் இருக்கார் அப்படிங்கிற விமர்சனங்களையும் சோசியல் மீடியாவில பார்க்க முடிஞ்சது. ஆனா இதுக்கெல்லாம் காரணம் அவர் இல்லைங்க அப்படின்னு இன்னொருத்தரை கை காட்டுறாங்க. அவர் தான் john arokiasamy. நிர்வாகிகள் நியமனம், மாவட்ட செயலாளர்களோட ஆலோசனை, கட்சி ரீதியான நடவடிக்கை, போஸ்டர், பேனர், இப்படி கட்சி சம்பந்தப்பட்ட அத்தனை விஷயங்களையும் தாவேக்காவில கவனிக்கிறது தவெகவின் பொதுச் செயலாளரா இருக்கக்கூடிய bussy anand தான். ஆனா ஜான் ஆரோக்கியசாமியை பொறுத்த வரைக்கும் புஸ்ஸி ஆனந்துக்கு ஒரு படி மேல. அவர் கட்சியில எந்த பொறுப்புலையும் இல்லை. அவர் விஜயோட அரசியல் வியூக வகுப்பாளர். எனவே விஜய் எங்க பிரச்சாரம் பண்ணணும், என்ன பேசணும், திமுக மேல என்ன விமர்சனங்களை முன்வைக்கணும், இப்படி எல்லாத்தையும் கவனிக்கிறது john arokiasamy தான். இதையும் தாண்டி விஜயோட அறிக்கை, சோசியல் மீடியாவில் அவருடைய பதிவுகள், இப்படி அத்தனையும் செய்து கொடுப்பவரா john arokiasamy இருக்காரு. கட்சி நிர்வாகம் புஸ்ஸி ஆனந்த்னா விஜயோட அரசியல் வியூகத்திற்கு john arokiasamy. இந்த நிலையில ஆதவ் அர்ஜுனா தவெகவின் தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளரா நியமனம் செய்யப்பட்டார். அப்படி அவர் நியமனம் செய்யப்படும் போதே ஜான் ஆரோக்கியசாமியோட இணைந்து ஆதவ் அர்ஜுனா செயல்படுவார் அப்படின்னு விஜய் அறிக்கை வெளியிட்டார். ஜான் ஆரோக்கியசாமியை பொறுத்த வரைக்கும் அவர் ஆந்திராவை பூர்வீகமாக கொண்டவர் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவர் வளர்ந்தது படிச்சது எல்லாமே திருச்சியில தான். திருச்சி மற்றும் சென்னையில தன்னோட கல்லூரி படிப்பை முடித்த john arokiasamy வெளிநாடுகள்ல பல நிறுவனங்கள்ல வேலை பார்த்த அனுபவம் இருக்கு. மார்க்கெட்டிங் மற்றும் பிராண்டிங் துறையில அனுபவம் கொண்ட ஜான் ஆரோக்கியசாமிக்கு அரசியல் ஆர்வம் ஏற்படுது. எனவே ஒரு சில அரசியல் கட்சிகளுக்கு ஆலோசகரா இருந்திருக்காரு. அந்த வகையில சிவசேனாவோட பணியாற்றிருக்காரு. கர்நாடகாவில் சித்தராமையாவின் தேர்தல் ஆலோசனை குழுவோட இணைந்து பணியாற்றிய அனுபவமும் ஜான் ஆரோக்கியசாமிக்கு இருக்கு. 2016ஆம் ஆண்டு அன்புமணிக்கு தேர்தல் வியூகம் அமைத்து கொடுத்தது ஜான் தான். மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி அப்படின்னு பாமக முழங்க காரணமாக இருந்தவர் john arokiasamy. இந்த நிலையில விஜய் அரசியல் கட்சி தொடங்குறதுக்கு முன்னாடியே விஜயின் அரசியல் ஆலோசகரா ஒப்பந்தமானார் john arokiasamy. அன்றிலிருந்து இப்போது வரை விஜயின் அரசியல் நகர்வுகளுக்கு முக்கிய காரணமாக இருப்பவர் அவர்தான். விஜயோட முதல் மாநாட்டை வடிவமைச்சது, கொள்கை தலைவர்களா பெரியார், அம்பேத்கர், காமராஜர் அறிவித்தது முதற்கொண்டு திமுகவை டார்கெட் செய்து பிரச்சாரத்தை தொடங்கியது, இப்படி விஜயோட அனைத்து அரசியல் நகர்வுகளுக்கு பின்னணியில் இருப்பவர் john arokiasamy. இந்த நிலையில தனக்கான முக்கியத்துவம் குறைந்து ஜானுக்கு அதிக முக்கியத்துவத்தை விஜய் தராரோ அப்படிங்கிற அதிருப்தி புஸ்ஸிக்கு இருக்கிறதா சொல்லப்படுது. ஏற்கனவே தாவேக்கால John versus Bussy, Bussy versus Aadhav, ஆதவ் வர்சஸ் john arokiasamy இப்படியான மோதல் போக்கு இருக்கிறதா செய்திகள் வரக்கூடிய நிலையில கரூர் சம்பவத்துக்கு பிறகு தவெகவுல உட்கட்சி மோதல் ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கிற தகவலும் வர ஆரம்பிச்சிருக்கு. இதுக்கேத்த மாதிரி சோசியல் மீடியாவில தவெகவோட விர்ச்சுவல் வாரியர்ஸும் பதிவுகள் போடுறத பார்க்க முடியுது. ஒரு சிலர் ஜான் ஆரோக்கியசாமிக்கு ஆதரவாகவும் சிலர் புஸ்ஸி ஆனந்துக்கு ஆதரவாகவும் பதிவுகள் போடுறாங்க. முக்கியமா கரூர் விவகாரத்துல விஜயோட செயல்பாடு, அவர் இப்ப வரைக்கும் கரூர் போகாம இருக்கிறது, இதுக்கெல்லாம் முக்கிய காரணம் john arokiasamy தான் அப்படிங்கிற விமர்சனங்களை சோசியல் மீடியால தவெகவினரே முன்வைக்கிறாங்க. அதே போல தொடர்ந்து தலைமறைவா இருந்த புஸ்ஸி ஆனந்த கட்சியை விட்டு நீக்கணும், அப்பதான் கட்சி நல்லா இருக்கும் அப்படிங்கிற விமர்சனங்களை bussy anand மேல சில தவெகவினர் முன்வைக்கிறாங்க. கரூர் சம்பவத்துக்கு பிறகு 2 வாரம் தலைமறைவா இருந்த bussy anand உச்சநீதிமன்ற உத்தரவுக்கு பிறகு வெளியில வந்தார். எனவே அவர் மீது பல விமர்சனங்களை தவெகவினரே முன்வைக்க ஆரம்பிச்சாங்க. அதுலயும் குறிப்பா தவெக மாவட்ட செயலாளர் bussy anand காலில் விழுந்த வீடியோ சர்ச்சையான நிலையில் கிக் அவுட் bussy anand அப்படிங்கிற ஹேஷ்டாக் ட்ரெண்ட் ஆனது. புஸ்ஸி மேல கடுமையான விமர்சனங்களை தவெகவினரே முன் வச்சாங்க. இதன் பின்னணியில ஜான் இருப்பாரோ அப்படிங்கிற சந்தேகத்தை புஸ்ஸி தரப்பு கிளப்புறதா சொல்லப்படுது. எனவே தவெகவோட இந்த உட்கட்சி மோதல் தேர்தல் நேரத்தில் எதிரொலிக்குமா அல்லது விஜய் சமாளிப்பாரா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.